செய்திகள் வாசிப்பவர் செல்வம். காய்கறி விலை உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி, நுகர்வோர்கள் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர், பாகலூர், பேரிகை, சூளகிரி, தளி, அஞ்செட்டி, ராயக்கோட்டை, போச்சம்பள்ளி, பருகூர், காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயிகள் காய்கறிகளை சாகுபடி செய்து வருகின்றனர். குறிப்பாக தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், காலிபிளவர் உள்ளிட்ட காய்கறிகளை சாகுபடி செய்து வருகின்றனர். ஓசூரை சுற்றியுள்ள பகுதிகளில் விளையக்கூடிய காய்கறிகளானது தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ், முள்ளங்கி, கேரட், பீட்ரூட், நூல்கோல், அவரை, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட கீரை வகைகள் சென்னை, கோயமுத்தூர், மதுரை உட்பட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு விற்பனைக்காக அனுப்பப்படுகிறது. அது மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றனர். இந்த நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சுமார் 4000 ஏக்கரில் பீன்ஸ் சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. போதிய மழையின்மை காரணமாக, ஆட்கள் பற்றாக்குறை காரணமாகவும் சாகுபடி செய்வது குறைய தொடங்கியுள்ளது. விளை நிலங்களில் விளையும் பீன்ஸ் அறுவடை செய்யப்பட்டு ஓசூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட நகரங்களில் இருக்கும் மார்க்கெட்டிற்கும் வாகனங்களின் மூலமாக எடுத்து செல்லப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. தற்பொழுது மாவட்டம் முழுவதும் 2000 ஏக்கரில் மட்டுமே பீன்ஸ் சாகுபடி செய்யப்பட்டுள்ள இந்த நிலையில் இதனால் பீன்ஸ் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஒரு கிலோ பீன்ஸ் 60-70 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட இந்த நிலையில் தற்பொழுது 160 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு ஏக்கர் பீன்ஸ் பயிரிடுவதற்கு 1 லட்சம் ரூபாய் செலவாகும். இந்த நிலையில் தற்போதைய விலையில்லாததால் ஏக்கருக்கு 3 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் லாபம் கிடைப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில மாதங்களாக நஷ்டத்தை எதிர்நோக்கி வந்த இந்த நிலையில் தற்பொழுது அதிக லாபம் கிடைப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதே நேரத்தில் பீன்ஸ் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் நுகர்வோர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மார்க்கெட்டில் பீன்ஸ் வாங்குவதை தவிர்த்து வருகின்றனர். இதேபோன்று மார்க்கெட்டுகளில் மற்ற காய்கறிகளின் விலையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.